அதிகாலை மூன்று மணிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் விழித்திருப்பதன் முக்கியத்துவத்தை கண்டறிந்ததுக்கு அப்புறம் இந்த நேரத்தை சிறந்த தனிப்பட்ட ஆன்மீக வளர்ச்சிக்கு பயன்படுத்த உதவும் ஒரு வழக்கத்தை நான் வளர்த்துக்கிட்டேன். நீங்களும் அதை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாமா? காராகிரி வசதே லட்சுமி கரமத்திய சரஸ்வதி கரமூலே தூ கோவிந்த பிரபாதே கரதர்ஷனம். இப்படி உச்சரித்து நம்மளை தேர்ந்தெடுத்ததற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லணும். நன்றி உணர்வை வெளிப்படுத்துவது நன்றி உணர்வை வெளிப்படுத்துவது நாளுக்கு ஒரு நேர்மறையான தொனியை அமைத்து மேலும் அதிக ஆசீர்வாதங்களை பெற நம்மளுடைய இதயத்தை திறக்குது. நீங்க ஒரு தெய்வத்தின் பெயரை உச்சரிக்கலாம் அல்லது பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லலாம். வேற என்ன தெய்வம் இருக்க போறாங்க? நம்மளோட ஓம் சரவண பவதான். நான் விழித்திருக்கிற தருணங்களின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்வது என் மனநிலையை விரக்தியிலிருந்து பாராட்டு மற்றும் ஆர்வத்திற்கு மாற்றுது. அடுத்ததா என்னோட உடலை நீரேற்றம் செய்ய நான் ஒரு கிளாஸ் தண்ணீர் குடிக்கிறேன். நான் முழுமையா விழித்தெழுந்து வெளிப்பாடு மற்றும் தியானத்தின் ஒரு உற்பத்தி அமர்வுக்கு தயாராக புத்துணர்ச்சி பெற நமது மனத்தெளிவு மற்றும் உடல் நலனுக்கு நீரேற்றம் ரொம்பவே முக்கியமானது. மேலும் நமது நாளை தண்ணீருடன் தொடங்குவது நமது வளர்சிதை மாற்றத்தை தொடங்கவும் நமது அமைப்பை சுத்தப்படுத்தவும் உதவுகிறது. அடுத்ததாக நான் என்னை மையப்படுத்த பத்து ஆழமான சுவாசங்களோட தொடங்குறேன். அதுக்கு பிறகு நான் உட்கார ஒரு வசதியான இடத்தை பாக்குறேன். படுக்கையில தங்குவதை தவிர்த்து அது என்னை மீண்டும் தூங்க தூண்டும் இல்லையா? நான் என்னோட சுவாசத்துல கவனம் செலுத்தி தியான நிலைக்கு போகிறேன். எனது இலக்குகளை வெளிப்படுத்தவும் எனது கனவுகளை காட்சிப்படுத்தவும் இதுவே சரியான நேரம். ஆழ்ந்த சுவாசம் என் மூளைக்கு ஆக்சிஜனை வழங்கவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் எனது கவனத்தை அதிகரிக்கவும் உதவுகிறது. இதனால் எனது உள் சுயத்துடன் இணைவது எளிதாகிறது. நான் என்னோட படுக்கைக்கு பக்கத்துல ஒரு டைரி அல்லது குறிப்பேட்டை வச்சிருப்பேன். நான் எழுந்ததுமே என் மனசுல தோன்ற எண்ணங்கள் இல்லைன்னா கேள்விகளை அழுது இல்லைன்னா கேள்விகளை அதுல எழுதுறேன். இது எனது தொழில், உறவுகள் அல்லது தனிப்பட்ட வளர்ச்சி பற்றியதா இருக்கலாம். நான் பிரபஞ்சத்திடம் வழிகாட்டுதலை கேட்க நான் பிரபஞ்சத்திடம் வழிகாட்டுதலை கேட்கிறேன். மேலும் சின்னங்கள், கனவுகள் அல்லது அன்றாட நிகழ்வுகள் மூலம் வரக்கூடிய பதில்களுக்கு திறந்திருக்க. என்னுடைய எண்ணங்களை ஆவணப்படுத்துவது, தொடர்ச்சியான வடிவங்களை பற்றிய நுண்ணறிவை வழங்குவது காலப்போக்குல என்னுடைய முன்னேற்றத்தை கண்காணிக்க உதவுதுன்னு நான் சொல்லணும். இந்த அமைதியான நிலையில எனக்கு கிடைக்கிற எந்த நுண்ணறிவுகளையும் அல்லது செய்திகளையும் நான் எழுதுவேன். என்னுடைய கேள்விக்கான பதில்கள் உடனடியா வராம போகலாம். ஆனா நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் இந்த செய்திகள் பல்வேறு வடிவங்களில் எனக்கு வந்து சேரலாம். தற்செயலான சந்திப்பு, உரையாடலின் ஒரு துணுக்கு அல்லது திடீர் உணர்தல் போன்றவை இந்த நுட்பமான குறிப்புகளுக்கு இசைவாக இருப்பது எனது பாதையை மிகவும் திறம்பட வழிநடத்த உதவும்.
உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லட்டுங்களா? நான் எப்பெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கேனோ, இல்ல ஒரு மாதிரி என்ன ஆக போதோ இந்த பிரச்சனை, வாழ்க்கையில பிரச்சனை இல்லாதவங்க யாருமே இல்லை இல்லையா? ஏதோ ஒரு விதத்துல இது நம்மளுக்கு இது பிரச்சனையா வரக்கூடுமோ அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருக்கும்போது எனக்கு முன்னாடி நான் எங்க டிராவல் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, எனக்கு முன்னாடி என்ன வரும் தெரியுமா? யாமிருக்க பயமே அப்படின்ற மாதிரி ஒரு வாசகம், வேல்வேல் வெற்றி வேல், இல்ல அந்த வேலையாவது நான் பாத்துடுவேன். இந்த மாதிரி என் முருகர் என் கூடவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும் எனக்கு. இந்த மாதிரி நீங்க உணர்ந்தீங்கன்னா, ஆஹ் முக்கியமா சொல்ல போனா அந்த உணர்வு வந்தது போக ஒரு தைரியம் தானா வருங்க. அது எங்க இருந்தா வரும்னு தெரியாது. முருகரை கும்பிட்டுக்கிட்டு முருகரை வணங்கிட்டு தைரியம் இல்லைன்னா எப்படி? கரெக்டுங்களா? அதேதான். சரி வாங்க அடுத்து போகலாம். இந்த அமைதியான நேரத்தை என்னுடைய நாளை திட்டமிடவோ அல்லது எனது குறுகிய கால மற்றும் நீண்ட கால இலக்குகளை நோக்கிய படிகளை கோடிட்டு காட்டலோ பயன்படுத்துகிறேன். இந்த நேரங்கள்ல நாம் அடையிற தெளிவும் கவனமும் நம்ம மீதமுள்ள நாளுக்கு ஒரு சக்தி வாய்ந்த துணியை அமைச்சு கொடுக்கிறோன்றது அர்த்தம். நம்மளோட முன்னுரிமைகளை வரைபடமாக்க, நோக்கங்களை அமைக்க, உங்க வெற்றியை காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு மூலோபய திட்டமிடல் அமர்வா இந்த காலகட்டத்தை நான் சொல்லுவேன். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். சரி, இப்போ ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டீங்க, அது எப்படிங்க? விழித்திருக்க போராடுறீங்களா? ஒரு சின்ன விளக்கம் உங்களுக்கு கொடுக்கட்டுமா? நீங்க இன்னும் விழித்திருப்பது ரொம்ப கடினமா உணர்ந்தீங்கன்னா, அல்லது உங்க தூக்க வழக்கத்துல தாமதமா தூங்கி குறைஞ்சது ஆறு மணி நேரம் நீங்க தூங்க வேண்டியிருந்ததுன்னா கவலைப்படாதீங்க. உங்க தூக்க அட்டவணையை கணிசமா சீர்குலைக்காம இந்த சிறப்பு நேரத்துல இருந்து நீங்க இன்னும் பயனடையலாம். நீங்க எழுந்ததும் இப்ப நான் சொல்லக்கூடிய செயல்பாடுகளை பத்துல இருந்து பன்னிரெண்டு நிமிடங்கள் செஞ்சுட்டு திரும்பவும் தூங்க போயிருங்க. இந்த சுருக்கமான குறுக்கீடு இன்னும் தெளிவை அளிக்கும் அண்ட் ஒட்டுமொத்த தூக்கத்தை சமரசம் செய்யாம பிரபஞ்சத்தோட செய்தியை பயன்படுத்திக்க உதவும். உடலும் முக்கியம், உள்ளமும் முக்கியம். உடல் ஆரோக்கியமும் முக்கியம், உள்ள ஆரோக்கியமும் முக்கியம். சரிங்களா? அதனாலதான் நான் இப்ப இதை சொல்றேன், குறிச்சு வச்சுக்கோங்க. அதிகாலை நேரம் அப்படின்றது தியானம், தியானத்திற்கு ஒரு சக்தி வாய்ந்த காலம். ஆன்மீக தலைவர்கள் முதல் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வரைக்கும், மகாத்மா காந்தி போன்ற விஞ்ஞானிகள் வரைக்கும், டிம் குக் மற்றும் ஓப்ரா வின்ஃப்ரே போன்ற நவீன கால தொழில் முனைவோர் வரை பல வெற்றிகரமான நபர்கள் தங்கள் முழு திறனையும் பயன்படுத்திக் கொள்ள இந்த மணி நேரங்களை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த நேரத்தில், அதாவது அதிகாலை நேரத்தில் கிடைக்கக்கூடிய அமைதி மற்றும் உயர்ந்த ஆன்மீக தொடர்பு ஆழமான நுண்ணறிவுகளை வழங்குவதோடு குறிப்பிடத்தக்க தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை முன்னேற்றங்களுக்கும் வழிவகுக்கும்.
அதிகாலையில எழுந்து அமைதியான நேரத்தை பயன்படுத்தும் இந்த பயிற்சி மேம்பட்ட மன ஆரோக்கியம், அதிக உற்பத்தி திறன் மற்றும் மேம்பட்ட படைப்பாற்றலுடன் இணைக்கப்பட்டிருக்கு. அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை விழிப்பது என்பது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல. இது பிரபஞ்சத்திலிருந்து வரும் அழைப்பு. நீங்க சிறப்பு வாய்ந்தவர் மற்றும் உயர்ந்த நோக்கத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்பதை குறிக்கிறது. உங்கள் உள் சுயத்துடன் ஆழமாக இணைவதற்கும் நன்றியை தெரிவிப்பதற்கும் வழிகாட்டுதலை தேடுவதற்கும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிகாலையின் ஆற்றல்களுடன் இணைந்து கொள்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் தெளிவு, கவனம் மற்றும் நிறைவின் புதிய நிலைகளை திறக்கலாம். எனவே அடுத்த முறை நீங்க விடிய காலையில எழுந்திருக்கும் போது பிரபஞ்சம் உங்களோட தொடர்பு கொள்ளும் வழி இது அப்படின்றத நினைவுல வச்சுக்கோங்க. கவனமா கேளுங்க. நீங்க தேடிக்கிட்டு இருக்க பதில்களை உங்ககிட்டயே கொண்டு வந்து சேர்க்கும் யாரு? பிரபஞ்சம் தாங்க. என்ன சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ளவையா இருந்ததை நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, இதே மாதிரியான அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.